மேலும் ஒரு அண்மை செய்தி. Kovai மாவட்டம் அக்கரை செங்கம்பள்ளி பகுதியில் திமுக எம்பி ஆ ராசா வருகைக்காக சேதமடைந்த பாலத்தை அவசரமாக சீரமைக்க முயற்சி மேற்கொண்டுள்ளனர் பொதுப்பணித்துறையினர். Kovai மாவட்டம் அக்கரை செங்கம்பள்ளி பகுதியில் திமுக எம்பி ஆ ராசாவின் வருகைக்காக சேதமடைந்த பாலத்தை அவசர அவசரமாக சீரமைக்க முயற்சித்து வருகின்றனர். இது தொடர்பான கூடுதல் விவரங்களை செய்தியாளர் கார்த்திக்கிடம் கேட்டு பெறலாம். கார்த்திக், அவ்வளவு அவசரமாக அந்த சாலை போடுவதற்கான ஒரு நிர்பந்தம் என்ன? எதற்காக இந்த முயற்சி? எதுக்காக இந்த இது செய்யறாங்க?
வணக்கம். Kovai மாவட்டம் அன்னூர் ஊராட்சி ஒன்றியத்திற்கு உட்பட்ட அக்கரை செங்கப்பள்ளி பகுதியில் சுமார் 5 ஏக்கர் பரப்பளவில் தடுப்பணை ஒன்று இருக்கிறது. இதற்கு சுமைதாங்கி, லக்கேபாலம், குன்னிப்பாளையம், பச்சா கவுண்டன்புதூர், வடக்கலூர், வாக்னா கொம்பு எல்லை, தளவாம்பாளையம் எல்லை, ஆலங்குட்டைமேடு உள்ளிட்ட பகுதிகளிலிருந்து மழைநீர் இந்த தடுப்பணைக்கு வருகிறது. இந்த நிலையில் கடந்த 8ஆம் தேதி இரவு பெய்த கனமழையின் காரணமாக இந்த தடுப்பணைக்கு அதிக அளவில் வெள்ள நீர் வந்ததால் அணையின் தடுப்பணை உடைந்தது. இதன் காரணமாக மேட்டுப்பாளையத்திலிருந்து புளியம்பட்டி அன்னூர் செல்லக்கூடிய சாலை மழை நீரில் அடித்துச் செல்லப்பட்டது. இதனிடையே மழையில் அடித்துச் செல்லப்பட்ட அந்த சாலை ஒரு வாரத்துக்கு மேலாகியும் நெடுஞ்சாலைத்துறை சார்பில் சீரமைக்க எந்தவித நடவடிக்கையும் எடுக்கப்படாமல் இருந்தது. இந்த நிலையில் நீலகிரி எம்பி ராசா சேதமடைந்திருக்கக்கூடிய இந்த தடுப்பணையை பார்வையிட வருவதாக தகவல் வெளியானது. இதையடுத்து நெடுஞ்சாலைத்துறையினர் ஜேசிபி மூலம் ஆற்றில் இருந்த மண்ணை எடுத்து சாலையை அவசர அவசரமாக சீரமைக்கக்கூடிய பணியில் ஈடுபட்டார்கள். இதனை பார்த்த அந்த பகுதி மக்கள் எம்பி ராசா வந்து பார்வையிடுவதற்குள் அவசர கதியில் இந்த பணிகளை மேற்கொண்டால் என்ன மாதிரியான சேதாரம் ஏற்பட்டது என்பது அவருக்கு தெரியாமல் போய்விடும். எனவே எம்பி ஆய்வு செய்த பிறகு இந்த சாலையை சீரமைக்குமாறு பொதுமக்கள் அதிகாரிகளுடன் வாக்குவாதத்தில் ஈடுபட்டார்கள். அப்போது இருதரப்பு ஒரு வாக்குவாதம் ஏற்பட்டதால் இந்த எம்பி பார்வையிடுவதற்காக கொட்டப்பட்ட அந்த மண்ணை வந்து மீண்டும் வந்து ஆற்றிலேயே ஊழியர்கள் தள்ளிவிட்டார்கள். இந்த சம்பவம் காரணமாக அந்த பகுதியில் வந்து ஒரு பரபரப்பான சூழல் ஏற்பட்டிருக்கிறது.
அங்க இருக்கக்கூடிய கள நிலவரத்தை பதிவு பண்ணமைக்கு நன்றி கார்த்திக்.